قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: حاميم الكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஷாபான் மாதத்தில் முக்கியமான தினங்களை நோக்கி நம்மை நகர்த்தி கொண்டிருக்கிறான். அந்த புனித தினங்களை நாம் அடைகின்ற போது பல்வேறு நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஷாபான் மாதத்தில் முக்கியமான தினங்கள் குறித்து அதிகம் அதிகம் ஞாபகப்படுத்துவது உண்டு. காரணம், அதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று ஒரு வசனம். அல்லாஹுவின் அத்தாட்சிகள் இந்த உலகத்தில் வந்த தினங்கள், அவன் அருள் இந்த உலகத்திற்கு வந்த தினம், இவைகளெல்லாம் எப்போதும் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். ஒரு லைலத்துல் கதருடைய இரவு, ஒரு பராத்தினுடைய இரவு, இவைகளெல்லாம் அல்லாஹ்வோட அத்தாட்சிகளோடு சம்பந்தப்பட்டவைகள். ஹதரத் அலி ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், இதற்கான லைலத்துல் நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய அந்த 15வது இரவு வந்தால் கூமு லைலஹா, அதன் இரவில் நீங்கள் நின்று வணங்குங்கள், வசூமு நஹாரஹா, அதன் பகலிலே நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். இரவில் ஏன் நின்று வணங்க வேண்டும்? அது இரவோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமானதொரு நிகழ்ச்சி அதில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்திலே அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான். வந்து அவன் நம்மிடத்தில் துவா செய்யுமாறு கேட்கிறான், என்னிடத்தில் பிரார்த்தியுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறான். ஆனால் ஷாபான் மாதத்தில் மட்டும் மக்ரிபுடைய நேரத்தில் அவன் வருகிறான். வந்து அலா மன் முஸ்தக்ஃபிரின், உங்களில் பாவ மன்னிப்பு கேட்குறவங்க இருக்கிறீர்களா? ஃபக்ஃபிர் லஹு, நான் அவர்களை மன்னிக்கிறேன். அலா மன் முஸ்தர்சுகின், ரிசுக்கிலே விஸ்தீரணத்தை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? ஃபர்சுகுஹு, அவர்களுக்கு ரிசுக்கை நான் வழங்குகிறேன். அலா மன் முப்தலன், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் இருக்கிறீர்களா? ஃபஆஃபியஹு, அவர்களுக்கு அதில் நான் நிவாரணம் வழங்குகிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறான்.
அல்லாஹ் கேட்கிற அந்த இரவில் நாம் மக்ரிபுக்கு பிறகு இருந்து அமல்களை தொடங்கி விடுகின்றோம். சஹாபிகள் தாபியங்கள் எல்லாரும் இந்த நாளில் தங்களுடைய அதிகமான அந்த துவாக்களை செய்து கொண்டே இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அல்லாவிடத்தில் ரிசுக்கு கேட்க வேண்டும். ரிசுக்கு அப்படின்னு சொன்னால் சாப்பாடு என்பது அர்த்தம் அல்ல. சாப்பாடு என்ற வார்த்தைக்கு கூத்து என்ற வார்த்தை இருக்கிறது. கூத் என்ற அரபி வார்த்தைக்கு அன்றைக்குள்ள உணவுன்னு அர்த்தம். ரிசுக்குன்னா என்ன? ஒரு மனிதனுடைய பதவிகள், தொழில்கள், அந்த மனிதனுக்கு கிடைத்திருக்கிற அந்தஸ்துகள், அந்த மனிதனுடைய சிந்தனை திறன், இவைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு மனுஷனுக்கு எதெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே ரிசுக்கு. எதுவெல்லாம் அவனுக்கு அடைய பெறுமோ அதெல்லாம் ரிசுக்கு. அல்லாஹ் எதை கொண்டு வந்து அந்த ஒரு மனிதனுக்கு தருகிறானோ அதற்கு பெயர் ரிசுக்கு. ரிசுக்கோட அல்லாஹ்வுக்கு ஜாயிண்ட் இருக்கு. அவன் தான் ரிசுக்கு தர்றான். அவன் இல்லாமல் வேறு யாரும் ரிசுக்கு தர முடியாது. அவனை இல்லாமல் யாரும் படைத்து விட முடியாது. அவன் இல்லாமல் யாரும் உயிர் கொடுத்து விட முடியாது. அவனன்றி யாரும் நம்மை மௌத்தாக்கி விட முடியாது. படைத்தல், ரிசுக்கு கொடுக்குதல், உயிர் கொடுக்குதல், உயிர் எடுக்குதல், இந்த நாளும் அல்லாஹ்வை சார்ந்தது. ரிசுக்கு அவன் கைவசம். அந்த ரிசுக்கை நான் வழங்குகிறேன் அப்படின்னு அல்லாஹ் அழைப்பு கொடுக்குறான். நம்ம ரிசுக்கை கேட்கும்போது அதில் கவனிக்க வேண்டியது, அதில் ஹலாலான ரிசுக்கா நம்ம கேட்கணும். ரிசுக்கை தேடவும் வேண்டும். ரிசுக்கை தேடணும். தேடினால் அது கிடைக்கும். பொதுவாக ஒரு மனுஷனை சுற்றி ஒரு வட்டம் போட்டுருங்க, அந்த வட்டத்துக்குள்ளதெல்லாம் அவருக்கு கிடைக்கும் இப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் கலாக்கது. இந்த வட்டத்தில் உள்ளதெல்லாம் அவருக்கு உள்ளது, அவரு நடுவில் இருக்கார், இதெல்லாம் அவருக்கு உள்ளது. ஆனால் அங்கே வரைக்கும் அவர் போகணும், அதுக்குள்ளே போய் அவர் எடுத்துகிட்டு வரணும். வட்டத்தை தாண்டினது அவர் கதிரில் கிடையாது. இவருக்கு லிமிட்டட் இதுன்னு நல்லா நிர்ணயிச்சு நிர்ணயிச்சு வச்சிருக்கிறான். அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாம் அவருக்குரியது தான். ஆனால் அதுவாக வராது, அதுவாக வராது. தஞ்சாவூரில் ஒன்று இருக்கிறது, கும்பகோணத்தில் ஒன்று இருக்கிறது, இவருடைய எல்லை அதுவரை பரவி இருக்கிறது. ஆனால் இங்கேருந்து அவர் அங்கே தஞ்சாவூர் போகணும்ல, போகவே இல்லை அப்படின்னா அது அங்கேருந்து வராது. நீங்கள் தேடினால் அது அல்லாஹ் கொடுத்துருவான். தேடுவது நம்முடைய பொறுப்பு, தருவது அல்லாஹ்வுடைய விதி இல்லாமல் அமைத்து வைத்திருக்கிறான். இதை செய்வதால் அது அவருக்கு கிடைக்கும். நம்ம எதையுமே செய்யலை, அல்லாஹ் தலை விதியில் எழுந்தந்து கிடைக்கும்னு சொல்லி உட்கார முடியாது. ரிசுக்கை தேட வேண்டும். தலபு கஸ்புல் ஹலால் ஃபரீலத்துன் பாதில் ஃபரீலா. ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுறது ஃபரலுக்கு பின்னால் உள்ள ஃபரலு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தேடுதல் என்பது அவசியம்.
அந்த வட்டத்தை தாண்டி நம்ம போக முடியாது, முயற்சித்தாலும் அது கிடைக்க போகாது, கிடைக்காது. இன்றைக்கு அந்த வட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களில் நம்முடைய முயற்சிகள் இருக்கிறதா என்பதுதான் நாம் கேட்கிற கேள்வி. நமக்கு தெரியாது, நாம் முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். கடையை திறப்பது நம் பணி, வாடிக்கையாளர்களை அனுப்புவது அல்லாஹ்வுடைய வேலை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பறவைகளை பார்த்தீர்களா? காலை எந்திரிச்சவொடனே ரெக்கையை விரித்து பறந்து போய் போய் போகிறது. தகூது ஹிமாரா, பசியாக தான் போகுது, அதுக்கு உணவு கிடையாது, எங்கே இருக்குன்னு தெரியாது. அது என்ன, எங்கே நேரடியாக என்ன ஒரு ஹோட்டலுக்காக போகிறது, அல்லது எங்கேயாவது கல்யாண பந்திக்காக போகிறது, அதுக்கு எங்கே போகணும்னு தெரியாது. அது இந்த கிழக்கில் ஒரு 50 கிலோமீட்டர் போகும், 100 மேற்கில் ஒரு 100 கிலோமீட்டர் போகும், எங்கோ போகும். தகூது ஹிமாரா, காலையில் பசியோடு தான் புறப்பட்டு போகுது. அது தன் ரிசுக்கை தேடுகிறது. தருஹு பித்தானா, அது மாலையில் வரும்போது வயிறு நம்பி தான் வரும். எந்த பறவையும் இன்னைக்கு நான் பட்டினி, எனக்கு சாப்பாடு இல்லைன்னு என்ன எந்த உயிரும் உலகத்தில் இல்லை. மனித இனம் மட்டுமா? இத்தனை கோடி ஜீவராசிகளுக்கும் இந்த உலகத்தில் ரிசுக்கு கிடைக்கிறதே, ஒரு நாள் அல்லவே, படைத்த காலங்களில் இருந்து அதற்கான உணவை பூர்த்தி செய்பவன் யார்? மாமின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிசுகுஹா. பூமியிலே ஊர்ந்து திரிகிற எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்குரிய ரிசுக்கு இருந்தே தவிர இல்லை. அந்த ரிசுக்கு அல்லாஹ் அங்கே எழுதி வச்சிருக்கிறான். சில நேரங்கள் அவனை கொண்டு வந்து கொடுப்பான், சில நேரங்களை நம்ம தேடணும். தேடுவதும் நம்முடைய பொறுப்பில் உள்ள ஒன்று என்பதைத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பறவைகளை காட்டி சொன்னார்கள். ரிசுக்கை நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அல்லாஹ் நீ நிர்ணயித்த ரிசுக்கை அல்லாஹ் என்னை அடையவை என்று கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்கணும். ஆஃபியத்து அப்படின்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அதிகமான அர்த்தங்களை உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் கேட்டான், மூசாவே நீ அல்லாஹ்வா மாறிடு, நான் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மாறிக்கிறேன். அல்லாஹ் ஆகிய நீ என்னிடத்துல என்ன கேட்பாய் அப்படின்னு கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் நீ மூசா அலைஹிஸ்ஸலாமா போயிடு, நான் அல்லாஹ்வா மாறிடுறேன். அல்லாஹ்வாகி நான் இருக்கும்போது நீ என்ன என்கிட்ட கேட்ப? அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை, நான் மனித படைப்பாக இருந்தால், மனித தேவை உள்ளவனாக நான் மாறினால் நான் என்ன கேட்பேன்னா ஆஃபியத்தை கேட்பேன், உடல் ஆரோக்கியத்தை கேட்பேன்னு சொன்னான். அப்போ உடல் ஆரோக்கியம் என்பது அவ்வளவு உலை உயர்ந்தது. உலகத்தில் இருக்கிற ஆக பெரிய சிந்தனை. சுகர் வந்த பிறகு தெரிகிறது, 40 வயசில் சுகர், 30 வயசில் சுகர். அப்போ 30 வருஷ காலம் நல்லா தான் நமக்கு வேலை செஞ்சுருக்கு. பேங்க்ரியாஸ் தன் வேலைகளை சரியாக செஞ்சிருக்கிறது. கிட்னி பிரச்சனை வருகிற போது தெரிகிறது, இத்தனை ஆண்டுகள் அது மிகச் சரியாக தன் பணியை செய்திருக்கிறது. இப்போ தான் அது வந்து தோய்வாக இருக்குது.
ஹார்ட்டில் பிரச்சனை வரும்போது தெரிகிறது, 40-50 வருஷம் அது மிகச் சரியாக அது பயணித்திருக்கிறது. இப்போ தான் அந்த அடப்பு வருது என்று நாம் இங்கே என்ன புரிந்து கொள்ளுகின்றோம்? இத்தனை நாட்கள் தந்த ஆரோக்கியத்தை நாம் எந்த அளவு காப்பாற்றினோம்? நம்ம நல்லா இருக்கும்போது கண்டதை சாப்பிடுவது, நம்முடைய சுய இஷ்டத்திற்கு தூக்கத்தை நாம் தொலைத்து இரவுல விழித்திருப்பது, நம் உடலை மீறிய பல்வேறு விஷயங்களை தேவையில்லாமல் செய்வது. தேவை செஞ்சிட்டா கூட ஏதோ அவர் விருப்பப்பட்டு செஞ்சாருன்னு நம்ம யோசிக்கிறோம். ஏதாவது ஒன்றை யாரோ பேசினார்கள், ஏதோ ஒன்று நாம் கேட்டோம், ஏதோ ஒரு சிந்தனை வந்தது, அது குறித்து மணிக்கணக்காக கோபப்படுவது, ஆத்திரப்படுவது, ரோசப்படுவது, அந்த செய்தி அப்படி கடந்து போகிறது. ஆனால் நாம் உடலை வருத்தி கொள்ளுகிறோம். அதனுடைய முடிவு என்ன? அது கொலஸ்ட்ராலாக, பிபியாக, சுகராக, நன்றாக இருந்த அந்த உடல் ஆரோக்கியத்தை துளைத்து நிற்கிற போது நாம் ஆரோக்கியம்னா என்னன்னு புரிகிறோம். அல்லாஹ் சொன்னான், இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய விலை மதிப்பற்ற ஒன்றுன்னு ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடம் கேளுங்கள். அல்லாஹ் அதை கேட்கிறான். அலாபன் முபுத்தனன், சோதனையில் இருந்தீங்கன்னா, பிரச்சனையில் இருந்தீங்கன்னா, கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா, ஃபாஃபியஹு, அவங்களுக்கு நான் நிவாரணம் தருகிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறான். இது போன்ற சிறந்த விஷயங்களை வழங்கப்படுகின்ற இது போன்ற நன்னாட்களில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டு, அது குறித்த அமல்களை தெரிந்து கொண்டு முழுமையாய் அவற்றை பயன்படுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.